First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஜன்னி வச்சுட்டு மூணு கப் அளவு மைதா சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு யூஸ் பண்ணலாம். பாதி மைதா பாதி கோதுமை மாவு அப்படி கூட யூஸ் பண்ணலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பொதுவாக naan ரெசிபி வந்து ஈஸ்ட் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு ஈஸ்ட் கிடைக்காது. அதனால் நான் வந்து பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாலாம் யூஸ் பண்ணி பண்ணி காமிச்சிருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு இது நல்லா ஜலிச்சுக்கோங்க. நல்லா ஜலிச்சதுக்கப்புறமா நடுவில் இந்த மாதிரி குழி பறிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவு ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. முழுமையாக ஆறக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். அந்த மாதிரி சூட்டில் இருக்கக்கூடிய பால் எடுத்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுற கப்போட அளவு இரநூற்றி ஐம்பது எம்எல் அளவு இருக்கும். அந்த கப்பில் தான் நான் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் எடுத்திருக்கேன். இது கூடவே கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிர் யூஸ் பண்ணுங்கள். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் இல்லாத ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு விஸ்க் வச்சுட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் விஸ்க் இல்லைன்னா ஃபோக்கு கூட யூஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்க மாவில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவில் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஒரு சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கையில் ஒட்டி பிடிக்கும், கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும். அந்த மாதிரி மாவு பக்குவத்துக்கு தான் நம்மளுக்கு சாஃப்டான naan கிடைக்கும். ரொம்ப நம்ம சப்பாத்தி மாவு போல் ஹார்டாக பிசைஞ்சிடக்கூடாது, ஸ்டிக்கியாக தான் இருக்கணும். இப்போ நான் சொல்லியிருக்க அளவை அப்படியே எடுத்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பெர்ஃபெக்டாக வரும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் தேவைப்படாது மாவு பிசைகிறதுக்கு. இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஒன்று திரண்டு வந்திருக்கு. ஆனால் ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸ்க்கு இந்த மாவை மாற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு ட்ரே யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப் கூட க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பிசைய ஆரம்பிங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட கையில் ஒட்டக்கூடாது. அந்த பக்குவம் வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டே இருக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா பிசைஞ்சிட்டே இருங்க. அப்போ தான் சாஃப்டான naan கிடைக்கும். ஸ்டார்டிங்கில் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். பிசைஞ்சிட்டே இருங்க. அப்போ வந்து அது நல்லா சாஃப்டாயிரும்.
இப்போ பாருங்கள், ஓரளவு செட் ஆகி வந்திருக்கு. நல்லா உள்ளங்கையை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து பிசையும் போது நல்ல சாஃப்டான மாவு கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்ல சாஃப்டான கையில் ஒட்டாத பெர்ஃபெக்டான மாவு நம்ம பிசைஞ்சாச்சு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறணும். இந்த மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு naan வந்து ரொம்பவே tasty யாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் ஈஸ்ட்டும் சேர்க்கலை. இதுக்கு மேலே காஞ்சிராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு நான் சொன்னது போல் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஆகியிருக்கு. மாவு நல்லா ஊறியிருக்கு, சாஃப்டாகியிருக்கு. இதிலிருந்து ஒரு சின்ன மாவு உருண்டை எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு எப்படி எடுப்போமோ அதில் டபுள் the size எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டு சப்பாத்தி அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பூரி கட்டையில், அப்படி இல்லைன்னா ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் வச்சுட்டு இது போல் நல்லா அமுத்திக்கோங்க. மாவு நல்லாவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இதில் எண்ணெய் எதுவும் அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஏற்கனவே எண்ணெய்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த மாதிரி லேசாக அமுத்திட்டு பூரிக்கட்டை வச்சு நல்லா இது போல் திரட்டிக்கோங்க. அதோட திக்னஸ் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி ஷேப்பில் தான் naan இருக்கும். கொஞ்சம் நீளமாக அன்ஈவனான ஷேப்பில் இருக்கும். அதனால் நம்மளுக்கு ஷேப் வந்து ப்ராப்ளம் இல்லை. இதுக்கு மேலே ஃப்ளேவருக்காகவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுக்காகவும் கொஞ்சமாக கருப்பியல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கட் பண்ணின கொத்தமல்லி இலைகளும் சேர்க்கணும். கருப்பு எள்ளை இந்த மாதிரி தூவிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகளையும் தூவிக்கோங்க. தூவிட்டு பூரிக்கட்டை வச்சு லேசாக இது போல் திரட்டிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது எள்ளு அதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி இலைகள்லாம் கீழே விழாமல் இருக்கும். திரட்டினதுக்கப்புறம் பின் பக்கமாக இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு இந்த பின் பகுதியில் கொஞ்சமாக தண்ணி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் கிடையாது, தண்ணி தான் அப்ளை பண்ணணும். ஒரு மெல்லிசான லேயருக்கு நீங்கள் தண்ணி அப்ளை பண்ணால் போதும். ரொம்பவும் தண்ணி நம்ம அப்ளை பண்ணிடக்கூடாது. அடுத்து ஒரு இரும்பு டவா சூடுபடுத்திக்கோங்க. அதில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க நானை சேர்த்துருங்க. நம்ம தண்ணி அப்ளை பண்ணோம்ல, அந்த பகுதி அந்த டவாவில் ஒட்டி பிடிக்கணும். அதுக்கப்புறம் லேசாக இது போல் டேப் பண்ணிக்கோங்க. டவா வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நம்ம naan வந்து நம்ம திருப்பி சுடும்போது கீழே விழாமல் இருக்கும். நான்ஸ்டிக் டவா யூஸ் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக இரும்பு டவா தான் யூஸ் பண்ணணும். பொதுவாக naan வந்து தந்தூர் அடுப்பில் அப்படி இல்லைன்னா அவனில் செய்வாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி டவாவில் செய்யும்போது எல்லா பேராலையும் செய்ய முடியும். அதனால் நான் இன்றைக்கி இந்த மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு சைடு நல்லா வேகிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மேலே நல்லா பபிள்ஸ் எலும்பி வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவு பபிள்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ டவாவை திருப்பிட்டு டைரெக்டாக ஃப்ளேமில் காமிக்கணும். பாருங்கள் இந்த மாதிரி.
இந்த மாதிரி காமிக்கும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எல்லா பகுதியிலையும் அந்த நெருப்பு படணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அடிபாகத்தில் இது நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கும். தோசை கரண்டி வச்சுட்டு இது போல் நம்ம எடுத்து விடும்போது ஈஸியாக வெளியில் வந்துடும். அவ்வளோதான், tasty யான சாஃப்டான பெர்ஃபெக்டான naan சூப்பராக தயாராகிருச்சு. இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் naan ரெடி பண்ணிடலாம். இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நீங்கள் எந்த விதமான குருமா ரெசிபி, கிரேவிஸ் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். முக்கியமாக சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவிலாம் ரொம்பவே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்னைக்கு பட்டர் பீன்ஸ் கிரேவி வச்சு சர்வ் பண்ண போகிறேன். இதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. பட்டர் வந்து சூடாக இருக்கும்போதே அப்ளை பண்ணுங்கள். அப்போது வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் பட்டருக்கு பதிலாக நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான naan தயாராக இருக்குது. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டில், லஞ்சில், டின்னரில் மூணு வேளைக்குமே சாப்பிட்லாம். ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். ஈவன் லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு கொடுத்து விடலாம். குழந்தைங்கள்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கும்போது நிறைய வெஜிடபிள் போட்டு வெஜிடபிள் கிரேவி பண்ணிவிட்டு கோதுமாவில் நம்ம naan ப்ரிப்பேர் பண்ணி தரலாம். அது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ஃபில்லிங்காகவும் இருக்கும்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கிராம்பு, ரெண்டு நசுக்கின ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஏலக்காய் முழுசாக கூட சேர்க்கலாம். இது கூட நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல். நீங்கள் முந்திரி பருப்பு வேணான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் அந்த எண்ணெயிலேயே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சியையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது சீக்கிரமாக வதங்கும். இதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கட் பண்ணின தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் இது கூட டொமேட்டோ கெச்சப்பும் சேர்க்க போகிறேன். அதனால் நான் ரெண்டு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் டொமேட்டோ கெச்சப் சேர்க்க விரும்பலைன்னா தக்காளி சேர்க்கும்போது மூணு பெரிய பழம் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்துக்கு மூணு பெரிய சைஸ் தக்காளி சேர்க்கணும், அதுதான் கணக்கு. வெங்காயம் லேசாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்க்கணும். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே சாஃப்ட் ஆயிரும். இதை மூடி போட்டு மூடிட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுறது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சுருங்க.
முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் வந்து டொமேட்டோ கெச்சப்பும் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் டொமேட்டோ கெச்சப்புக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு நல்லா tasty யாக இருக்கும். பாருங்கள், இது எந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணின பன்னீர் எடுத்துக்கோங்க. நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இந்த பன்னீர் வந்து வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணது. பன்னீர் எப்படி வீட்டிலையே செய்கிறதுன்னு ஆல்ரெடி ஒரு ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலையே நம்ம ரொம்ப சுலபமாக பன்னீர் தயாரிக்க முடியும். இப்போ இந்த கட் பண்ணின பன்னீரில் சுடு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த ப்ராசஸ் எதுக்காக பண்ணுறோன்னா பன்னீரை நல்லா சாஃப்ட் ஆக்குறதுக்காக. இல்லைன்னா வந்து ரப்பர் மாதிரி இருக்கும் பன்னீர் வந்து ரொம்ப ஹார்டாக, அந்த மாதிரிலாம் இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சுடு தண்ணியிலவே ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு பன்னீரை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் பட்டர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் உருகினதும் அதில் ரெண்டு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. இந்த பன்னீர் பட்டர் மசாலாவில் பட்டர் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும்போது டேஸ்ட் வந்து நல்லா ரிச்சாக இருக்கும், ரொம்பவே சுவையாக இருக்கும், அப்படியே ஹோட்டலில் கிடைக்கிறது போல். ஒருவேளை உங்களுக்கு நிறைய பட்டர் யூஸ் பண்ண விருப்பம் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இந்த ரேஷியோவில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த விழுதை சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நம்ம இதில் முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ இது வந்து சீக்கிரமாகவே அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடையிடையில கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ நான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சர்க்கரை, கால் கப் அளவு பாலும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாலுக்கு பதிலாக ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணலாம். பொதுவாக கடைகளில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு ஃப்ரெஷ் க்ரீம் கிடைக்காதுன்றதுனால நான் இன்றைக்கி பால் ஊற்றி செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மெத்தடில் செய்யும் போதுமே நம்மளுக்கு கடையில் கிடைக்கிறது போலவே க்ரீமியான டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் கிடைக்கும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு இதை நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அடிக்கடி நம்ம இதை கலந்து விட்டுட்டே தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதை மறுபடிக்கும் மூடி போட்டு மூடிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல பன்னீர், அதை வந்து சேர்த்துருங்க. இப்போ வந்து கிரேவி கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் பன்னீரை சேர்த்துடலாம். பன்னீர் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அப்படி ரொம்ப நேரம் வேக வச்சோன்னாலும் பன்னீர் ஹார்டாயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். அதனால தான் முன்னாடியே நம்ம வந்து கிரேவியை கரெக்டான பக்குவம் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துருக்கோம். எந்தளவு உங்களுக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கன்சிஸ்டன்சி பன்னீர் சேர்க்குறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்துருங்க. அப்போ நம்ம பன்னீர் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். இப்போ பன்னீர் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. பொதுவாக பன்னீர் ரெசிபி செய்யும்போது வர பெரிய பிரச்சனையே பன்னீர் வந்து ரப்பர் மாதிரி ஆகிறது தான். நான் இந்த வீடியோவில் ரெண்டு டிப்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பன்னீரை சுடுதண்ணியில் போட்டு வைக்கிறது, இன்னொன்று வந்து பன்னீரை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. இந்த ரெண்டு டிப் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பன்னீர் வந்து பக்காவாக இருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கசூரி மேத்தி ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கையிலேயே லேசாக வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகியிருக்கு. பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக தயாராகிருச்சு. இதை நம்ம சுட சுட சப்பாத்தி, naan இது கூடலாம் வச்சு சர்வ் பண்ணலாம். சப்பாத்தி நான்கு மட்டும் இல்லை, இது ரைஸ் வெரைட்டிஸ்க்கு கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் இன்னைக்கு இந்த பன்னீர் பட்டர் மசாலாவை ஜீரா ரைஸ் கூட வச்சு சர்வ் பண்ண போகிறேன். பார்க்குறதுக்கே கிரேவி அட்டகாசமாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக பன்னீரை வந்து நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அதில் பன்னீர் பட்டர் மசாலா பண்ணும்போது இன்னுமே சுவை மணம்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஹோம்மேட் பன்னீர் ரெசிபி இருக்குது. நீங்கள் அதை பார்த்துட்டு வீட்டில் பால் வச்சு நம்மளே ஈஸியாக பண்ண முடியும். ஸோ அந்த பன்னீரை நீங்கள் இந்த பன்னீர் பட்டர் மசாலாவில் யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. சாஃப்டாக சுவையாக இருக்கும்.